நெக்லஸ் பார்க்கணும்.
எவ்வளோ பவுனில் சார் பார்க்கணும்?
இப்போ பொண்டாட்டி எத்தனை பவுன்ல?
இன்னைக்கு கோல்டு ரேட் என்னது?
அக்கா நான் வெளியில் பார்த்தேன், இன்னைக்கு கோல்டு ரேட் ஒரு கிராமுக்கு செவன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கா. ஆமாங்க, பாப்பா சொல்கிறது சரிதான். இன்னைக்கு கோல்டு ரேட் ஒரு கிராமுக்கு ஏழாயிரத்தி அறநூறுவா.
அம்மாடியோ, கோல்டு ரேட் என்ன இவ்வளோ வேகமாக ஏறுது? இன்னும் கொஞ்ச நாள் போனால் பத்தாயிரம் ரூபா ஆயிரும் போலயே. நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் கோல்டை நினச்சி கூட பார்க்கக்கூடாது போல்.
சரிடி, அதெல்லாம் இருக்கட்டும். எத்தனை பவுன்ல பார்க்க போறோம்?
ஒரு மூணு பவுனில் பார்ப்போமா?
ம் சரி, மூணு பவுன்ல இருக்கிற நெக்லஸ்லாம் காட்டுங்க.
மூணு பவுனில் கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நான் மூணு பவுன், நாலு பவுன், அஞ்சு பவுன் இந்த மூணுத்தையும் கலந்து காட்டுறேன்.
ம் சரிங்க, காட்டுங்க.
அம்மா எல்லாமே நல்லா இருக்கு. நம்ம ஹரிதா சித்திக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துருவோமா?
நீ பெருசாகி உன் சித்திக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுறா.
நான் உங்களுக்கும் சித்திக்கும் நிறைய வாங்கி தரேம்மா. இந்த கடையே வாங்கி தரேன், சரியாம்மா?
சரிடி தங்கம், சித்தி நெக்லஸ்லாம் பார்க்கட்டும், நீ அமைதியா இரு. என்னம்மா?
ம் சரிம்மா.
சீக்கிரம் சட்டை போட்டு செலக்ட் பண்ணுங்க, அடுத்த ட்ரெஸ் எடுக்க போகணும்ல.
சட்டு புட்டெல்லாம் எடுக்க முடியாதுடா. எது பிடிச்சிருக்கோ அதை பார்த்து பொறுமையாக தான் எடுக்க முடியும். உனக்கு பொறுமை இல்லைன்னா வெளியில் போய் உட்காரு.
இந்த பொம்பளைங்களோட ஷாப்பிங் வந்தாலே இப்படிதான், ஒரு நாள் ஆனாலும் பத்தாது அவங்களுக்கு.
அவன் கிடக்குறான். ஹரிதா குட்டி, உனக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ண.
ம் சரிக்கா. அந்த சைடு ஷார்ட்டாக ஒரு நெக்லஸ் இருக்குல்ல, அதை காட்டுங்க. ம் சரிம்மா. அக்கா இது நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்குடா குட்டிமா.
ஹரித்த குட்டி இன்னும் நல்லா பெருசா பார்வையா ஆயிடுமா? இது ரொம்ப சின்னதா இருக்கு பாரு.
ஆமாடா, மாமா சொன்னதான் சரி. கொஞ்சம் பார்வையாக பெருசாகிடு.
ம் சரிக்கா. லெஃப்ட் சைடு கார்னரில் ஒரு நெக்லஸ் இருக்குல்ல, அதை எடுங்க. ம் சரிம்மா. அக்கா இது நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்குடா.
போய் போய் உங்க அக்கா கிட்ட கேக்குறியே, உங்க அக்கா எதா இருந்தாலும் சூப்பரா தான் இருக்குன்னு சொல்லுவா.
என்னடா அவ போட்டிருக்கிறது நல்லா தானே இருக்கு?
நல்லா தாண்டி இருக்கு, ஆனா கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கு பாரு, கொஞ்சம் பெருசா எடுக்க சொல்லு. அவளுக்கு பக்கத்துல ஒரு நெக்லஸ் இருக்கு பாரு, அதுதான் சூப்பரா இருக்கும், பார்க்க பார்வையாவும் இருக்கும்.
அக்கா மாமா சொன்னது சரிதான்க்கா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தியா, எனக்கும் என் மச்சினிச்சிக்கும் ஒரே டேஸ்ட்.
வே வே வே.
சார் நீங்கள் மூணு பவுனில் பார்க்கணும்னு சொன்னீங்க, இது அஞ்சு பவுன் சார்.
அஞ்சு பவுனா? சரி பரவாயில்ல இருக்கட்டும், பாப்பாவுக்கு பிடிச்சிருக்குல, இதே பேக் பண்ணிருங்க.
அக்கா அஞ்சு பவுன்னா கூட வருமாக்கா?
கூட வந்தா என்ன, குறையா வந்தா என்ன? உன் மாமா உனக்காக ஆசையாக செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காருல, அதை ஆசையாக வாங்கிக்கோ.
அப்படி சொல்றேன் என் பொண்டாட்டி.
ம் சரிக்கா. அக்கா எப்படி இருக்கு இந்த நெக்லஸ் எனக்கு?
அதையும் மாமாவே சொல்லுவார். சொல்லுங்க மாமா, அந்த நெக்லஸ் அவளுக்கு எப்படி இருக்கு?
அழகா இருக்கு, அம்சமா இருக்கு.
ஆமாம்மா, சித்திக்கு இது ரொம்ப அழகா இருக்கு.
அப்புறம் என்னடா ஹரிதா குட்டி, உன் மாமாவும் சொல்லிட்டாரு, உன் மகனும் சொல்லிட்டியான். இந்த நெக்லஸ் உனக்கு சூப்பராக இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குக்கா.
சரிங்க, இந்த நெக்லஸே பேக் பண்ணிருங்க. இதுக்கு ரேட் எவ்வளோ வருது?
சார் முன்னாடி கவுண்டரில் எங்கள் ஓனர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டுக்கோங்க சார்.
ம் சரிங்க. ஏய் பொண்டாட்டி, உனக்கு ஏதாவது வாங்க போறியா? தாலி செயினை வேணா மாற்றுவோமா? கழுத்தெல்லாம் ஏதோ அலர்ஜி மாதிரி வந்து புண்ணு மாதிரி வந்துச்சுன்னு சொன்னியே, அதனால தான் தாலி செயினை கழட்டி வச்சேன். இப்போ வேணா வேற செயின் மாற்றுவோமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கழுத்தில் இருக்க புண்ணெல்லாம் ஆறிடுச்சு. எனக்கு இந்த செயினே போதும், இன்னொரு நாள் மாற்றிக்கலாம். இப்போதைக்கு இந்த நெக்லஸ்க்கு மட்டும் பில் போட்டுட்டு வா.
காசு இல்லைன்னு நினைக்காதடி, வாங்கிக்கோ.
எனக்கு எப்போ வாங்கணும்னு தெரியும், முதல்ல இந்த நெக்லஸ்க்கு மட்டும் பில் போட்டுட்டு வா.
ஏ அது இல்லை, கழுத்தெல்லாம் புண்ணாயிருச்சுன்னு சொன்னேல, வேற செயின் வேணா மாத்திக்கோ.
என்னங்க தாலி செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. போ புருஷா, இந்த நெக்லஸ்க்கு மட்டும் போய் பில்லு போட்டுட்டு வா. தாலி செயின்லாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
அம்மா அதான் டாடி சொல்றாங்கல்ல, வாங்கிக்கோங்கம்மா. அக்கா அதான் மாமா சொல்கிறாங்களே, வாங்கிக்கோக்கா.
ம்
டேய் புருஷா, சொன்னால் புரியாத, ஒழுங்கா போய் இந்த நெக்லஸ்க்கு மட்டும் பில்லு போட்டுட்டு வான்னு சொன்னேன்.
ம் சரி.
சரிங்க சார், முன்னாடி கவுண்டரில் எங்கள் ஓனர் இருப்பார், பில்லு போட்டுக்கோங்க.
ம் ஓகே மேடம்.
பாப்பா வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்குறியா?
மூக்குத்தி வேணா பார்ப்போமா பாப்பா? உனக்கு மூக்கு குத்திடுவோமா?
அட போக்கா, மூக்கு குத்தினா வலிக்கும், எனக்கு மூக்குத்திலாம் வேணாம். அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, மூக்குத்தி போட்டால் பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு. அதனால் எனக்கு மூக்குத்திலாம் வேணாம். சித்தி நல்லா தான் இருக்கும் சித்தி.
அதான் உன் மகனே சொல்கிறானே, மூக்கு குத்திக்கோடி.
மூக்குத்தி கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, பார்க்குறியா பாப்பா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, பேசாமல் இருக்கா. எல்லாரும் என்னை பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்க.
<laughs> சரி சரி.
சார் இதுக்கு எவ்வளோ ஆகுது? பில் போடுங்க.
ஒன் மினிட் சார், பார்த்து சொல்கிறேன்.
ம் ஓகே.
சார் இந்த நெக்லஸ் அஞ்சு பவுன் நானூற்றி எண்பது மில்லிகிராம் இருக்குது சார்.
ம் ஓகே சார்.
தமிழ் புத்தாண்டு ஆஃபர்லாம் போக பேலன்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்து சொல்கிறேன் சார்.
ஜிஎஸ்டி செய்கூலி சேதாரம்லாம் கொஞ்சம் குறைச்சி போடுங்க சார்.
ஜிஎஸ்டிலாம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது சார். செய்கூலி சேதாரத்தை வேணால் குறைச்சி போடுறேன்.
அதெல்லாம் குறைச்சி போடலாம் சார், போடுங்க.
சரிங்க சார், வெயிட் பண்ணுங்கள், கால்குலேட் பண்ணி சொல்கிறேன்.
ம் ஓகே சார். ஆல்ரெடி உள்ள தாலி செயினை போட்டுட்டு ஒரு புது தாலி செயின் வாங்கணும்னா எவ்வளோ ஆகும் சார்?
பழைய தாலியில் உள்ள கழிவெல்லாம் போக எவ்வளோ இருக்கோ அதை தான் சார் எடுத்துக்குவோம். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ பவுனில் தாலி செயின் பார்க்குறீங்களோ அந்த பவுனை நாங்கள் பழைய தாலி செயின்லேருந்து கழிச்சுக்குவோம் சார். பேலன்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும் சார். தாலி செயின் வேணால் பார்த்துருவாங்க சார், ரெண்டுத்துக்கும் சேர்த்து பில் போடுறேன்.
இல்லை சார், இப்போதைக்கு எடுக்கல, இதுக்கு மட்டும் பில் போடுங்க.
ம் சரிங்க சார். இந்த நெக்லஸ்க்கு total amount three lakhs fifteen thousand வருது சார். செய்கூலி சேதாரம்லாம் குறைச்சி போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு த்ரீ லேக்ஸ் டென் தௌசண்ட் வருது சார்.
டோட்டலாக த்ரீ லேக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க சார்.
ஐயோ சார், என்ன சார் பத்தாயிரம் ரூபாய் குறைக்க சொல்கிறீங்க? இது என்ன காய்கறி வியாபாரமா?
நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபைவ் தௌசண்ட் குறைச்சிருக்கேன். இதுக்கு மேலே குறைக்க முடியாது.
அட குறைச்சி போடுங்க சார். அடுத்தடுத்து எல்லா நகையும் இந்த கடையில் தான் எடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் இப்படி சொன்னால் நான் இந்த கடைக்கு எப்படி வர முடியும்?
வாய்ப்பே இல்லை சார். நீங்கள் டென் தௌசண்ட் குறைக்க சொல்கிறீங்க, முடியவே முடியாது. எங்களுக்கு லாபமே அவ்வளோதான் வரும். வேணும்னா ஃபைவ் தௌசண்ட் குறைக்கிறேன் சார், இதுக்கு மேலே முடியாது.
ம் okay sir, thank you so much.
இப்போ நீங்கள் த்ரீ லேக்ஸ் ஃபைவ் தௌசண்ட் கொடுக்கணும். கொடுங்க சார்.
இந்தாங்க சார்.
எவ்வளோ ஆச்சுடா?
மூணு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா.
குறைச்சி போட்டிருக்காரா இல்லை அதே ரேட்டை தான் போட்டிருக்காரா?
இல்லை பொண்டாட்டி, குறைக்கவே மாட்டேங்கிறாரு.
சார் என்ன சார் இவ்வளோ நேரம் வாதாடி குறைச்சிட்டு குறைக்கவே இல்லைன்னு சொல்கிறீங்க சார்?
நான் சும்மா ஃபன் பண்ணேங்க. ஓகே, அமௌண்ட்டில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க சார்.
ஓகே சார், அமௌண்ட் கரெக்டாக தான் இருக்குது. இந்தாங்க சார். உங்களுக்கு மேலும் மேலும் தங்கம் பெருக எங்களோட வாழ்த்துக்கள். அடிக்கடி எங்கள் கடைக்கு வரணும் நீங்கள்.
அப்போ நீங்கள் ரேட்டை குறைச்சி போடணும்.
ஆமாம்.
கண்டிப்பாக sir.
Okay, thank you sir.
You welcome sir.
சரி வா பொண்டாட்டி, போகலாம்.
ம்
ஊர்லேருந்து வராங்களே.
அப்படியே அடித்தாங்க. சூப்பர்ல.
பிரியாமா, அவங்க உனக்கு அத்தை இல்லை, சித்தி. நிவ்யா சித்தி. அம்மா, பிரியா பாப்பா ரொம்ப அழகா இருக்காம்மா இன்னைக்கு.
ஆமாம் கனிமா, தலையில் ஹேர் பேண்ட் மாட்டிக்கிட்டு சூப்பராக இருக்கால பாப்பா.
ம் ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கா. ம். நிவ்யா சித்தி, நான் எதுக்கு இப்படிலாம் டச் பண்ணிருக்கேன் தெரியுமா? எங்க அப்பாக்கு இந்த மாதிரி டச் பண்ணா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். தலையில ஹேர் பேண்ட் மாட்டினா ரொம்ப பிடிக்கும். அதான்.
சூப்பர் ரீதாங்க, நீங்கள் பார்க்க குட்டி தேவதை மாதிரி இருக்கீங்க. அப்போ எங்கள் இனியாவுக்கு பொண்ணு ரெடி. எங்கள் பெரிய லட்டுவை எங்கள் இனியாவுக்கு கட்டி வச்சிருவோம்.
இந்த லட்டுவை யாராச்சும் வேணான்னு சொல்லுவாங்களா? அதானே, எங்கள் இனியாவுக்கு பெரிய பாப்பா சூப்பர் பொருத்தமாக இருப்பா. எனக்கும் அதான் ஆசை, நான் அகிலா கூட சம்மந்தி ஆகணும். ஆனால் நம்ம ஒன்று நினச்சா கடவுள் ஒன்று நினைப்பாரே. பார்ப்போம் இவங்க ரெண்டு பேர் தான் ஃப்யூச்சரில் ஜோடி ஆகுறாங்களான்னு.
கடவுள் என்ன நினைக்கிறது? நான் முடிவு பண்ணிட்டேன், என் இனியாவுக்கு பிரியா தான். என் இனியாவோட அழகுக்கு பிரியா குட்டி தான் கரெக்டாக இருப்பாள்.
அப்போ நான் அழகா இல்லையாம்மா? போங்க, உங்க கூட டூ.
டேய் கனிமா, கனி நில்லு.
உங்க கூட டூனா டூதாம்மா.
ஆ உன்னா கோவம் வந்துடுது இவனுக்கு.
அக்கா வாங்க, நகையை சாமி ரூமில் வச்சுட்டு கனியை சமாதானப்படுத்துவோம். ம் சரி சுமதி. அக்கா, என்னோட ஃபங்க்ஷனுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடட்டுமா?
தாராளமாக கூப்பிடு.
ஆமாடா ஹரிதா, ஜாலியாக இருக்கும், கூப்பிடு. ம் சரிங்க அண்ணி. அடி, நான் உனக்கு அண்ணி இல்லடி, நானும் உனக்கு ஒரு அக்கா. ம் சரிங்க அக்கா.
பிரியா லட்டுமா,
என்னங்க சித்தி?
நீ நிவ்யா சித்தி கூட வந்துடுறியா? என் கூட இருக்கியா? அங்கே கனி கூட விளையாண்ட மாதிரியும் இருக்கும், சித்தி கூட இருந்த மாதிரியும் இருக்கும். வந்துடுறியா? உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
சித்தி, நான் வந்துடுவேன். ஆனா எங்க அப்பா விட்டு நான் இருக்க மாட்டேன். எங்க அப்பான்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எங்க அப்பாவுக்கு என்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்போ உனக்கு அம்மாவை பிடிக்காதா?
பிடிக்காது.
அடிப்பாவி, அம்மா உனக்கு பிடிக்காதா?
அம்மா எப்ப பாரு அடிச்சுட்டே இருப்பாங்க சித்தி. அப்ப அம்மாவை யாருக்காச்சும் பிடிக்குமா?
அப்படி அடி தங்கம், அப்பா கிட்ட சொல்லிடுவோம் அம்மாவை, சரியாம்மா?
சரிங்க சித்தி. நீங்க கனியனாவை அடிப்பீங்களா?
நான் எந்த குழந்தையுமே அடிக்க மாட்டேன். எனக்கு எல்லா குழந்தைங்களையும் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அம்மா தான் என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அம்மா எதுக்கு அடிப்பாங்க? நீங்கள் ஏதாவது சேட்டை செஞ்சா தப்பு செஞ்சால் தானே அடிப்பாங்க.
ஆமா.
அப்போ நீங்கள் சேட்டை செய்யாமல் தப்பு செய்யாமல் இருந்தால் அம்மா உங்களை அடிக்க மாட்டாங்க, கரெக்டா?
ஆமா சித்தி.
அப்போ சேட்டை செய்யாதீங்க, அம்மா உங்களை எப்பயும் அடிக்க மாட்டாங்க.
ம் சரிங்க சித்தி. அத்தை, பிரியா பாப்பா எது சொன்னாலும் சரி சரி சொல்லுவா.
நீங்கள் எல்லாருமே சமத்து குட்டிங்க, அதனால தான் சொன்னோன்னே சரி சரின்னு கேட்டுக்கிறீங்க. சரி இனியாம்மா, கனியை போய் சமாதானப்படுத்துமா? அவன் கோச்சிக்கிட்டு போயிட்டான்னு உம்முன்னு உட்காந்துருப்பான். அவன் கூட விளையாண்டானா ஜாலியாயிருவான். சரியாம்மா?
சரிங்க அத்தை. சித்தி, நானும் விளையாட போட்டுமா?
லட்டுமா, நீ என் மடியிலேயே உட்காந்துரு.
<laughs>
இந்த வாயாடியை விட மனசு வரலையாடி உனக்கு? ஆமாம் மைத்திலேக்கா.
சித்தி, நானும் விளையாட போறேன், போர் அடிக்குது.
சரி சரி போ.
ஐயா ஜாலி.
மைத்திலேக்கா, ரெண்டு நாளைக்கு பிரியா பாப்பா நான் வீட்டில் வச்சுக்கிட்டுமா?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் சரவண மாமா தான் அவளை விட்டு பிரிஞ்சிருக்க மாட்டார். அதுவும் அவளும் இருக்க மாட்டா.
ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன், அழுதானா கொண்டு வந்து விட்டுறேன். கனி கூட ஜாலியாக விளையாண்ட மாதிரி இருக்கும்ல அவளுக்கு.
உங்கள் மாமா இன்னைக்கு வந்துடுவாரு. ஒரு நாள் அவ கூட ஜாலியாக இருந்துக்கிட்டோம், அப்புறம் நீ கூட்டிகிட்டு போ.
ம் சரிக்கா.
அக்கா, நானும் அவங்களோட விளையாட போகிறேன்.
பார்த்துடா ஹரிதா, அவங்கள பத்திரமா பார்த்துக்கோ, சரியா?
ம் சரிக்கா. ஏ நிவ்யா, சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காத. உனக்கு பொம்பளை பிள்ளை மேலே ஆசை இருந்தா இன்னொன்று பெற்றுக்க வேண்டியதானே? அதான் கணிக்கு ரெண்டரை வயசு ஆயிடுச்சுல்ல, இன்னொன்று பெற்றுக்கலாம்ல.
என்னக்கா புரியாமல் பேசுகிற? நானே இப்போ தான் கண்ணு முழிச்சு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த டைமில் இன்னொரு பாப்பானா எப்படிக்கா? எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் கனிக்கு ஒரு அஞ்சு வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் கண்ணு இன்னொரு குழந்தை வேணவே வேணான்னு சொல்கிறான். முந்திலாம் பொம்பளை பிள்ளை வேணும்னு அவன் தான் கேட்பான். இப்போ ஏன் தெரில இன்னொரு குழந்தை வேணவே வேணான்னு சொல்கிறான்.
ஏன் என்னாச்சு?
என்னன்னு தெரியல, திருப்பி டெலிவரி டைமில் எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயப்படுறானோ என்னவோ.
அவ்வளோ லவ் எங்கள் அண்ணனுக்கு.
கண்டிப்பாக மைதிலேக்கா என் மேலே உயிரே வச்சுருக்கான். என்னை அப்படி பார்த்துக்கிறான் தெரியுமா?
ம் சந்தோஷமாக இருந்தால் சரி.
நீ சந்தோஷமாக இருக்கியா? அப்பத்தாவும் அத்தையும் ஏதாவது இடைஞ்சல் கொடுக்குறாங்களா?
அவங்க வேலையை அவங்க பார்க்க தான் செய்வாங்க. நான் தான் எதையும் கண்டுக்க மாட்டேன். என் புருஷனோட சந்தோஷமா இருந்தேனா, என் மகளோட கொஞ்சம் விளையாண்டேனா, அப்படி இருந்துருவேன் நான். எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நம்ம லைஃப்பை நம்ம வாழவே முடியாது.
கரெக்டுக்கா, நீ சொன்னது கரெக்ட்.
உங்கள் மாமா இப்போ வந்துடுவாரு, நான் போகிறேன்.
ம் சரிக்கா.
பிரியாமா,
அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உலகே பார்த்தேன் கண்ணே. புதை மனதில் விழுந்தே புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தே மீட்டாய் என்னை. விண்ணோடும் மண்ணோடும் ஆடும் பெரும் ஊஞ்சல் மலரோரம், கண்பட்டு நூல் விட்டு போகும் என ஏதோ பயம் கூடும். மயிலொன்றை பார்க்கிறேன் மழையாகி ஆடினே. இந்த உற்சாகம் போதும் சாக தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா.
ம் ம், என் தங்க பிள்ளைமா. பிரியா குட்டி, அப்பா நீ கேட்ட எல்லா டாய்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு பிடிச்சிருக்குலடா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. தேங்க்ஸ்பா.
என் செல்ல மக. அப்பாவை ரொம்ப தேடினீங்களாமே, அம்மா சொன்னாங்க.
ஆமாப்பா, உங்ககிட்ட பேசணும் போல இருந்துச்சு. அதான் அம்மா கிட்ட சொல்லி ஃபோன் பண்ண சொன்னேன். ஆனா அம்மா அப்பா ஏதோ வேலையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாடா அம்மா, அப்பா வேலையா தான் இருந்தேன். ஆனா என் பிரியா பாப்பாவை பார்க்க வேகமா வந்துடணும்னு சொல்லிட்டு எனக்கு வேலையே வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஐ ஜாலி. அப்ப இனிமே நீங்க எங்கேயும் போக மாட்டீங்களப்பா, இங்கே தானே இருப்பீங்க.
ஆமாடாம்மா, என் பிரியா பாப்பாவை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அதனால அப்பா உன்னை விட்டு இனிமே எங்கேயும் போக மாட்டேன். அப்பா உன் கூடயே தான் இருப்பேன்.
ஐயா ஜாலி.
எப்படி அப்பா நீ கேட்டது எல்லாத்தையும் மறக்காம வாங்கிட்டு வந்தேனா?
ம் ஆமாப்பா, நீங்க நல்லப்பா.
ஆமாம் ஆமாம், அவன் நல்ல அப்பா தான். ஆனால் நல்ல புருஷன் இல்லை. பிள்ளை வந்தோடனே பொண்டாட்டி கண்டுக்க மாட்டான். இவ்வளோ இது பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்திருக்கானே, பொண்டாட்டிக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரணும்னு வாங்கிட்டு வந்தானா?
<laughs> மேடம் என்னமோ புலம்புறாங்க.
யாருப்பா?
ஒன்றும் இல்லடாம்மா, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா. அப்பா, இந்த பொம்மை எல்லாத்தையும் அம்மா கிட்டே தாத்தா கிட்டே காட்டிட்டு வரேன்.
ம் சரிடாம்மா.
மூஞ்சி பாரு, பார்க்குறது பாரு. கை கால் கழுவிட்டு வா சாப்பிட.
என்ன மேடம் முகம் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை கால் கழுவிட்டு வா. இப்போ மட்டும் எதுக்கு வந்த?
என்ன மைத்திலி மேடம் கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கை கால் கழுவிட்டு வா. சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு உன் மக கூடயே நல்லா விளையாடு.
<laughs> தெரிஞ்சிருச்சு. அவளுக்கு மட்டும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கேனே, பொண்டாட்டிக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரலன்னா நீ ஃபீல் பண்ற.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதுதான் எனக்கு தெரியாதா என் பொண்டாட்டி பத்தி? உனக்கும் இந்த மாமா வாங்கிட்டு வந்திருக்கேனே.
என்னது?
டாடா.
என்னடா நக்கலா?
என்ன அல்வா உனக்கு பிடிக்கும்ல?
இது பிடிக்கலையா? சரி, இன்னொன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அது கண்டிப்பா என் பொண்டாட்டிக்கு
அதுவும் இந்த மாதிரி லூஸ் தனமாக தான் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
லூசுத்தனமாவா?
ஆமாம்.
டாடா! எப்படி மாமாவோட கிஃப்ட் நல்லா இருக்கா? என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச கிஃப்ட் இந்த பூ தானே. வேற நான் என்ன விலை உயர்ந்ததா வாங்கி கொடுத்தாலும் என் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்காது. என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பூ தான், இந்த மல்லிகை பூ தான். சரிதானே மைதிலி?
ம் thank you Saravana மாமா.
சரி, நானே என் கையால உனக்கு வச்சுடட்டுமா?
இரு, நான் குளிச்சுட்டு வரேன், நீ வச்சு விடு. ஆமாம், பூவெல்லாம் சரிதான், அது என்ன அல்வா?
என்ன மைதிலி, பூ வாங்கினா அல்வாவும் சேர்ந்து வாங்கணும், அது உனக்கு தெரியாதா?
அப்படியா? அது என்ன சாஸ்திரத்தில் இருக்கு? இந்த சாஸ்திரத்தை எழுதுனது யாரு?
இது புருஷமாருங்க எழுதின சாஸ்திரம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அப்படிதான்.
பூ மட்டும் எனக்கு போதும், அல்வாவை நீயே சாப்பிட்டுக்கோ.
என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டு போயிட்டான்? எனக்கு யாராச்சும் இந்த பொண்டாட்டி மாருங்களை கரெக்ட் பண்ற ஐடியா தெரிஞ்சா சொல்லுங்கப்பா.